தமிழ்நாட்டில் கடந்த நான்கு ஆண்டுகளில் போலீஸ் கஸ்டடியில் உயிரிழந்த இருபத்தி நாலு குடும்பத்தினருக்கு நீதி கேட்டு சென்னையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழ்நாடு டிமாண்ட் ஜஸ்டிஸ் என்ற பேரணி நடைபெற்றது. மக்கள் போராட்டத்தில் முதல் முறையாக விஜய் களமிறங்குவதால் ஆயிரக்கணக்கான தமிழக வெற்றிக் கழகத்தினர் குவிந்தார்கள். மேலும் ஆர்ப்பாட்டம் தொடங்கிய நிலையில் ஆர்ப்பாட்ட மேடையில் கருப்பு சட்டை அணிந்து விஜய் மற்றும் காவல் நிலையங்களில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடன் மேடை ஏறினார். குறிப்பாக விஜய் சாரி வேண்டாம் நீதி வேண்டும் என்ற வாசகம் பொறித்த பதாகையை ஏந்தியிருக்கிறார். மேலும் தமிழக அரசுக்கு எதிராகவும் காவல்துறை நடவடிக்கைக்கு எதிராகவும் தமிழக வெற்றி கழகத்தினர் முழக்கம் எழுப்பி வருகிறார்கள். தமிழகத்தில் தற்போது நடப்பது திராவிட மாடல் அரசு அல்ல, சாரிமா மாடல் சர்க்கார் என விஜய் சாடி உள்ளார். மேடையில் பேசிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திருப்புவனம் அஜித்குமாரின் குடும்பத்தினரிடம் கேட்டது போல மீதமுள்ள இருபத்தி மூணு குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்பதோடு நிதி உதவியை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார், இந்த ஆட்சியில் இருபத்தி நான்கு லாக்அப் மரணம் நடந்திருக்கிறது. சாரி கேட்பது ஒன்றும் உங்களுக்கு புதுசு இல்லை. அந்த இருபத்தி நாலு பேரின் குடும்பத்தினரிடமும் நீங்கள் சாரி கேட்க வேண்டும். அஜித்குமாருக்கு வழங்கப்பட்ட நிவாரண தொகை இந்த இருபத்தி நாலு குடும்பங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு தொடங்கி அஜித்குமார் வழக்கு வரை எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கிறது. நீதிமன்றம் தான் கேள்வி கேட்க வேண்டும் என்றால் நீங்கள் எதற்கு? உங்களுடைய ஆட்சி எதற்கு? சி எம் பதவி எதுக்கு சார்? சிபிஐ, ஆர் எஸ் எஸ், பிஜேபியின் கைப்பாவையாக தான் இருக்கு. நீங்கள் ஏன் அவங்க பின்னாடி ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க? அஜித் குடும்பத்திடம் முதலமைச்சர் சாரி சொன்னது தப்பில்ல. திமுக ஆட்சியில் காவல் மரணங்களில் உயிரிழந்த இருபத்தி நான்கு பேரின் குடும்பங்களுக்கும் முதலமைச்சர் ஏன் சாரி சொல்லவில்லை? தயவு செய்து சாரி சொல்லிடுங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார். அஜித் குடும்பத்துக்கு கொடுத்த மாதிரி இந்த இருபத்தி நான்கு பேரின் குடும்பங்களுக்கும் நிதி கொடுத்துருங்க முதலமைச்சர் ஸ்டாலின் சார் என்று கடுமையாக பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.